10 வசனங்களை இறங்கியிருக்கிறான். ரெண்டு சஹாபி பெண்களும் ஒரு சந்திப்பிலும் கூட அந்த வார்த்தைகளில் நன்மை வர வேண்டும். அப்படி ஒரு காலத்தில் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா ஒரு கணவர் அவங்க இழந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்லும் போது என்ன ஆச்சு? ரசூலுல்லாஹ் அல்லாஹ் உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை தருவான்னாங்க. ஒரு கட்டத்துல கடைசியா கணவரா ரசூலுல்லாஹை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தான். அவதூறு பேசப்பட்ட அன்னை ஆயிஷாவுக்கு அதை அப்படியே கரையா வைக்காம குர்ஆன்ல ஒரு 10 வசனத்தை அல்லாஹ் தந்துட்டானே. இந்த ரெண்டையும் கவனிச்சு பார்க்கும் பொழுது இழப்புகள் நம்மை விட்டு கை நழுவி போகும் பொழுது அதை நினைச்சு ஒப்பாரி வைக்க கூடாது. ரைட், அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்ற நம்பிக்கையை நாம ஒவ்வொரு அடி எடுத்து முன்வைக்கின்ற பொழுது ஏதாவது ஒரு வாசலை அல்லாஹ் கண்டிப்பாக திறந்து விடுவான். இதெல்லாம் நமக்கு நடக்கணும்னா உள்ளத்துல ஈமான் இருந்தாதான். ஈமான் இருக்கணும்னா நாம முதல்ல 5 வேளை தொழுதாதான். இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயம் எத்தனை விஷயங்களை அவலங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இந்த உலகத்துல முஸ்லீமா வாழ்றது ஒரு பெரிய பாவமாயிடுச்சு. இன்னைக்கு முஸ்லிம்கள் வாழக்கூடிய இந்த உலகத்துல எவ்வளவு மன வலிகள். ஒரு தலையில குல்லா போட்டிருந்தார், அவர் நீண்ட தாடி வச்சிருந்தார், எனவே அவங்க தான் என்ன கொல்ல சதி செஞ்சாங்க. இன்னைக்கு ஓபன் ஸ்டேட்மெண்ட். ஒரு காலத்துல நல்லிணக்க சபைகள்ல நல்லிணக்க மேடைகள்ல நாமெல்லாம் ஒண்ணு என்று சொன்ன வாய் இன்றைக்கு குல்லா போட்ட பாய், தாடி வைத்த பாய் எங்களை கொலை செய்வதற்கு சதி செய்யாது என்று ஒரு பிரஸ் மீட்ல ஓபனா சொல்றாங்கன்னா இங்க யாரும் ஒழுக்கமும் இல்லை, யாருக்கும் ஒற்றுமை இல்லை. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மூமின்கள் இந்த அவலங்கள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த மூமின்களுக்கு இந்த உலகத்துல எத்தனை விஷயங்கள். இன்றைக்கு நாம் வாழக்கூடிய இந்த உலகத்துல நமக்கு எந்த ஒன்றும் நியாயமான விலையே கிடையாது. சிலிண்டர் விலை ஏற்றப்பட்டு, மானியங்கள் கொடுப்பதை முழுவதுமாக தடுக்கப்பட்டு, அல்லது GST என்ற பேர்ல நம்மளை முழுவதுமா நசுக்கப்பட்டு, அல்லது நம்முடைய இயற்கையான சட்டங்களை அதை பின்பற்றி நம்மளால் வாழ முடியாமல் தடுக்கப்பட்டு, வக்ஃபை பறிப்பது அல்லது முத்தலாக்கில தலையிடுவது, ஹிஜாபில தலையிடுவது, எத்தனையோ விஷயங்களிலே நம்முடைய அடிப்படை உரிமைகளை தலையிட்டு இன்றைக்கு முஸ்லிம்களை வாழ விடாமல், நீ ரோட்ல தொழுதா உன் லைசன்ஸை குடிப்பேன், உன்னுடைய பாஸ்போர்ட்டை ரத்து செய்வ என்றெல்லாம் இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு எங்க வாழ்ந்தான்னா இன்னமல் மூமினும் இஹ்வா, எல்லோரும் சகோதரர்கள் தானே. இப்ப முஸ்லிம்களுக்கு இந்த உலகத்துல நிம்மதி என்பதே கிடையாது. இதற்கு அடிப்படை காரணம் நம்மிடத்துல ஈமான் இல்லாமல் போனதினால் நாம் கேட்கும் துவாக்களுக்கு தாக்கத்து இல்லை. நாம தாக்கத்தா இருந்தா நம்ம செய்யற துவாவுக்கு ஒரு பவர் இருக்கும். எல்லா கஷ்டங்களையும் நாம கடக்கணும்னா ஒரே ஒரு ஆயுதத்தை நாம மேற்கொள்ளணும், அதுதான் சபுர். அந்த பொறுமை நாம கையெடுத்தோம்னா எல்லா நிலையிலும் அல்லாஹ் நமக்கு ஆற்றலையும் மிகப்பெரிய குவத்தையும் அல்லாஹ் தருவான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லா நிலையிலும் நாம் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் எம்பெருமானார் காட்டி தந்த அந்த சபுர் என்ற பொறுமையை.